இன்றைக்கான வீடியோவில் என்னடா பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிஆர் மேட்ச் தான் ஸ்டார்ட் பண்ணி வந்திருப்போம். மேட்சுக்குள்ளே வந்த உடனே இறங்கி குடுக்குடுன்னு ஓடி கண்ணெல்லாம் எடுத்தாச்சு. கன் எடுத்து என்னடா அடிக்க போறியான்னு கேட்டால் அதான் இல்லை. யாரும் சாக்காக வேணாம் நண்பா. இன்றைக்கி நம்ம அநியாயம் பண்ண போகிறோம். அநியாயம்னா என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லை, ஃப்ரெண்டை பிடிச்சி அடிக்கிறது தான் நம்ம அநியாயம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது வாங்க நம்ம போய் அநியாயம் பண்ணலாம். இங்கே பாருங்கள், லூட் அடிச்சுட்டு அந்த பொம்மை மாதிரி இருக்கிறதையும் உடச்சி லூட் அடிப்போமே அப்படின்ட்டு அடித்தா எவனோ நம்மளே அடிக்கிறான்.
ஏன்டா கொந்தளிக்கிற? எங்கேயும் தனிப்பட்டு செயல்படாதுன்னு சொல்லிக்கிறா.
நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அவள் ஃப்ரெண்டே ஆக மாட்றாங்க அந்த பொம்பளை. சரி, இந்தாட்டம் வந்தாவாச்சும் ஃப்ரெண்டாக வானா ரெண்டு பேர் சேர்ந்து அடிக்கிறாங்க. சரி, நம்மளே தான் அடிச்சிட்டாங்க, நம்ம டீம்மேட்டையாச்சும் விடுவாங்க அப்படின்னு பார்த்தா நம்ம டீம்மேட்டையும் புதைக்கிறா. நான் வேற கத்திக்கிட்டே இருக்கேன், நீ அவளை அடிக்கிறியோ இல்லையோ என்னை ரிவே பண்ணி விட்றா அப்படி இப்படின்ட்டு இருக்கேன். சரி, ஆள் பயங்கரமாக ஓடிட்டு இருக்கான், போய் ரிவே பண்ணி விட்ருவோம் அப்படின்னு பார்த்தா இங்கே நடக்கிறத மட்டும் பாருங்கள். அடுத்து இதே மாதிரி கண்டென்ட் ட்ரை பண்ணலாமா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.